என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று இரண்டு பெண்கள் இந்த இடத்திற்கு சென்று செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்றும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து என்னெல்லாம் செய்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் அவசரமாக கொண்டு வந்து சேர்க்கும் போது அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை இவர்கள் கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் அகாலபாலத்திற்கே தள்ளிவிட்டு விடுவார்கள். மீண்டும் மீண்டும் நீ வெளியில் வர முடியாத ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இந்த அப்பன் கருப்பன் இருக்கும் போது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எந்த விஷயமும் தெரியாமலேயே நீ இருந்துவிடக் கூடாதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெரியாமல் போய்விடக் கூடாதல்லவா? வேண்டுமென்றே உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படுகின்ற சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை உனக்கு கொடுக்க நிச்சயமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் உனக்கு நல்லது மட்டும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்களுடைய முனைப்பு அதிகமாக இருக்கின்றது. எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றாலும், எந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்தை உனக்கு அதிகமாக இவர்கள் கொடுக்க நினைக்கின்றார்கள். அதே சமயத்தில் பலவிதமான இன்னல்களை தாண்டி, பலவிதமான சோதனைகளை தாண்டி என்றும் என்றென்றும் என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு எப்படியாவது நாம் கருப்பனின் துணை கொண்டு வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் அத்தனை விஷயத்தையும் சுலபமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்திவிட முடியாது. அனுமதி கொடுத்ததும் விடுவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை இருக்கின்ற பல கஷ்டங்களை இவர்கள் பார்த்து பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள்.
என் பிள்ளையே, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உனக்கு மேலும் மேலும் மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் எந்த இடத்திலாவது அவர்களின் வார்த்தையினால் உன்னை வழிவிலக்க செய்ய வேண்டும், உன்னை பலவீனமாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கவும் சென்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சென்றிருக்கின்ற இடம் எதுவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கான அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கும். இதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். இந்த தருணங்களும் உன்னோடு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் என்னவென்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிதான் உனக்கு புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. யார் மனதிலும் நல்ல எண்ணங்கள் இல்லை, யார் மனதிலும் சரியான விஷயங்கள் ஓடவில்லை. வேண்டுமென்றே உனக்கு கஷ்டத்தையும் வேண்டுமென்றே உனக்கு துன்பத்தையும் கொடுக்க வேண்டும், வேண்டுமென்றே உனக்கு வேதனைகளையும் கொடுத்து இவர்கள் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பெண்களும் யார் என்று நீ கட்டாயமாக இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இவர்கள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ அறிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அவ்வளவு சுலபமெல்லாம் என் பிள்ளை யாருக்கும் யார் வாழ்க்கைக்கும் கெடுத்துவிட முடியாது. அப்படி யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட நினைக்கவும் முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்முடைய மனதை சற்றென்று பாதித்துவிடும். அது என்ன தெரியுமா? நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கும் போது சற்றென்று ஒன்றுமில்லாத இந்த வாழ்க்கையை மாற்றி விடுவார்கள். சற்றென்று ஒன்றுமில்லாத விஷயமாக இந்த வாழ்க்கையை நடத்தி விடுவார்கள். இப்படியாக மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் உன் மனது எப்படி பாதிக்கும், இதனால் உன் மனது எத்தனை சோதனைக்கு ஆளாக்கும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அதை பற்றிய எந்த ஒரு சிந்தனைகளும் அவர்களுக்கு இல்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதை பற்றி பெரிதாக யோசிப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் மனமகிழ்ச்சியோடு இருக்க உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் போது இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்தேறுவதானால் என் பிள்ளையே, ஒரு ஒரு சில விஷயங்கள் நீ தெளிவில் வைத்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த இரண்டு பேரும் சேர்ந்து சென்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள், யாரோடு சேர்ந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்றவர்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இருப்பது சரியல்ல. இவர்களின் எண்ணங்களினால் உன்னை அழிக்க நினைப்பதும், இவர்கள் சேர்ந்திருக்கின்ற நபர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதாக இல்லை. அதனால் சரியான தருணத்தில் இந்த கருப்பன் உனக்கு இந்த விஷயத்தை நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் நீ சரி செய்து விடுவாய். கருப்பனின் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஆறுதலை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களில் இருந்து விடுதலையை கொடுத்துவிடும். எப்போதும் போல இந்த துன்பத்திலேயே இருந்து கொண்டிருக்காமல் இனி உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்பதை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்றவர் யார் என்பதையும் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற நேரமும் நெருங்கிவிட்டது. நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெண்களும் அக்கா தங்கையும் உடன் பிறந்த சகோதரர்கள். இவர்கள் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது வைத்திருக்கின்ற வஞ்சகம் யாராலும் வெளியில் சொல்ல முடியாத வஞ்சகம். இப்படியும் கூட இருக்க முடியுமா? இவ்வளவு வஞ்சகமாக இவ்வளவு வஞ்சமாக ஒருவன் மீது இன்னொருவன் இருக்க முடியுமா என்று கேட்டால் அதற்கு உதாரணமாக இவளைத்தான் சொல்ல வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருடைய பெற்றுக்கொண்ட உதவிகள் ஏராளம். இவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உதவிகள் அத்தனையும் அதிகம். எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொண்டும் எல்லா உதவிகளையும் என் பிள்ளை அதுகதியுமாக இவர்கள் பெற்றிருப்பதையும் வெளியில் சொல்லாமலும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்று எத்தனை எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கின்றது. இது போன்று எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையும் எப்போதும் தெளிவாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் உனக்கு மட்டும் எந்த ஒரு நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் முழு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால் என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வது சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள். இந்த பெண் இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பதை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் எங்கு சென்று உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றார்கள் தெரியுமா? இப்போது உன் குடும்பத்திற்கு எதிராக இருக்கின்றார்களோ, யாருக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவருக்கும் பிரச்சனைகள் நடக்கிறதோ அவர்களை தேடி சென்று இருக்கிறார்கள். அங்கு சென்று அவரிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு தேவையில்லாததை எல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவரின் நிம்மதியையும் கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் இரண்டு பேரும் போதாதல்லவா, அதிகமாக நமக்கு கூட்டுக்கு யாரையாவது சேர்க்க வேண்டும். அப்படிதான் இவர்கள் அவர்களுக்கு கூட்டாக இவர்களை சேர்த்து கொண்டு, அதாவது உன்னுடைய எதிராளியை சேர்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எங்கிருந்தாலும் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு இடத்தில் இருந்தெல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியும் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ எப்போதும் நீ பெருமகிழ்ச்சியோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்பதையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே யார் ஒருவருக்கு உன்னிடமிருந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கப் போகின்றதோ நாளை அவர்கள்தான் உனக்கு எதிராளியாக மாறுவார்கள். எப்படி என்று கேட்கின்றாயா? உதவிகள் கிடைக்கும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். நீ கஷ்டப்படுகிறாய், உன்னால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் உன்னை கீழே போட்டு விதிக்கத்தானே செய்வார்கள். அதன் பிறகு உன்னை ஏமாற்ற வழியை தேடுவார்கள். எந்தெந்த வகையில் எல்லாம் உன்னை காயப்படுத்தலாம் என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, அதனால் இந்த பெண்கள் சென்றிருக்கின்ற இந்த இடம் உன்னுடைய எதிராளியினுடைய வீடு. மூன்று பேரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க பல திட்டங்களை தீட்டுகின்றார்கள். எந்த இடத்திலெல்லாம் உன்னை அவமானப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால் கருப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? இவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ எப்போதுமே சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் உனக்கு என்ன நடத்த நினைக்கின்றார்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்காமலேயே போக வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இனிமேல் நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை நீ செய்வதாக நினைத்தாலும் சரியாக செய்ய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் நீ உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ என்றும் என்றென்றும் கட்டுப்பட்டு அதை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். அடுத்தவர்கள் நினைப்பதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்றிவிடாமல் நீ நினைக்கின்ற விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட நீ முன்னே முயற்சி செய்து கொண்டே இரு. கருப்பன் சொல்வது போல இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களில் இருந்தும் தோல்வி அடைவார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் நிறுத்துவார்கள். ஏன் தெரியுமா? நாம் இவர்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்க கொடுக்க, நாம் இவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைக்க நினைக்க இவர்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா என்பதை நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்வார்கள். இவர்களின் முன்னேற்றம் நம்முடைய செயல்களால் தான் நடக்கிறது. எந்த இடத்தில் இவர்களை தூற்றினோமோ அந்த இடத்தில் இவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள். எந்த இடத்தில் இவர்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அந்த இடத்தில்தான் இவர்கள் அத்தனை நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தையே இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள் என்று சொல்லி தானாகவே அவர்களின் ஆட்டத்தை அவர்கள் அடக்கிக் கொள்ள வேண்டும். வேண்டிய நேரம் வரும். அதனால் எதற்கும் கலங்காதே. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். அதற்கு ஏற்றார் போல நீயும் இவர்களிடத்தில் சரியாக நடந்து கொள். உன்னை அழிக்க நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்டினாலே போதும். இனி எல்லாமே உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாய் போதும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நமக்காக இருக்கக்கூடிய ஒரு உறவு என்றுதான் நம்பது. நாம் துணை மட்டும்தான். மற்றவர்கள் எல்லோரும் பாதியிலே நம்மை விட்டு செல்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சரி, நமக்காக நின்று நமக்கானவற்றை நாம் எந்த இடத்தில் உணர்கின்றோமோ அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையின் வெற்றியையும் நம்மை தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த காலகட்டம் உனக்கு எதையெல்லாம் எடுத்து தருகிறது என்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கருப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தந்து கொண்டிருக்கின்றது. உன் கருப்பனின் அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சாதகமாக மீட்டு கொண்டு வருகின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட பாடுகள் போதும், என் பிள்ளை அனுபவித்த துன்பங்கள் போதும். இனிமேலும் என் பிள்ளைக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க இந்த கருப்பன் நினைத்து கொண்டிருக்கும் நேரம்தான் உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் சென்ற இடம். நிச்சயமாக இந்த கருப்பனின் மனதை ரணப்படுத்தியது என்பதையும் இந்த அப்பன் நம்முடைய வாழ்க்கையில் என்னவும் நடந்துவிட்டு போகலாம். ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் கெடுதலை நினைத்த நினைக்க நினைத்த கூடாது. மற்றவரின் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் நடத்த நாம் அனுமதி கொடுக்க கூடாது. எல்லாமே ஒரு நாள் மாறும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலை மாற்றங்களையும் கொண்டு வரும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என்ன நடந்தது, எது நடந்தாலும் அவை அனைத்திலும் நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் வாழ்க்கையில் நீ சரிபட புரிந்து கொள்ள வேண்டும். யானபடி எல்லா விஷயங்களும் ஏறக்குறைய உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் இருக்கக்கூடிய நாம் துணை நம்மிடமிருந்து பிரிக்க நடக்கின்ற திட்டத்தை யாராலும் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் நினைத்தாலும் இந்த விஷயம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. உனக்காக நான் இருந்து இங்கு தரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களுமே உனக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? அத்தனை விஷயங்களும் உனக்கு நடத்தி தர வேண்டும் அல்லவா? என்னவென்று எதுவென்று என் பிள்ளை எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவுபடுத்த புரிய வைக்க வேண்டும் அல்லவா? என்னாலும் நான் உனக்கு இருந்து கொண்டு இந்த காலங்களை நிச்சயம் நினைத்து பார்த்தோமானால் நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடந்த துன்பங்களுக்கு வேறு யாரோ காரணத்தை என்பது போல ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றலாம். வேறு ஏதாவது இந்த வாழ்க்கையில் நமக்குரிய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காயங்களை கொடுக்கும் விதமாக மாறி இருக்கலாம். எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்காதே. நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்தால் எல்லோருமே சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள் என்று நினைக்காதே. என் அன்பு பிள்ளையே, ஒருவரின் சந்தோஷத்தை கண்டு வைச்சரிச்சல் படுகின்றவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. ஒருவரின் சந்தோஷத்தை கண்டு அதிக வேதனைப்படுபவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். அதே நேரம் ஒருவரின் கண்ணீரை கண்டு சந்தோஷப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு நாளும் நான் மறந்துவிடக் கூடாது. நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் நாம் என்னவென்று எதுவென்று தெரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் இந்த நேரத்தை நீ உணர வேண்டுமல்லவா? உன் முன்னால் நான் இருப்பது இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களின் உச்சம் என்பதையும் இதையெல்லாம் எக்காலத்திலும் மறந்துவிடக்கூடாது என்பதையும் எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடக்கூடாது. அத்தனைக்குமான விஷயங்களை இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன். உண்மை என்னவென்று சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றும் இந்த கருப்பன் உனக்கு நிச்சயமாக அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதையும் மற்றவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருந்து உனக்கு தந்த வேதனைகள் எல்லாம் போதும். இனி நீயாகவே உனக்காக வாழக்கூடிய காலம் இது. உனக்கான நேரத்தை நீ உருவாக்கக்கூடிய காலம் இது. உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் காண வேண்டிய நேரம் இது. இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டிய நேரம் இது. உனக்கான சந்தோஷம் உனக்கான நேரங்களும் எப்போதும் உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடக்கும் என்று எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. நான் இருக்கும்போது எதை பற்றிய கவலைகளோ கலக்கமோ உனக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொள்கின்றாய் அல்லவா? அப்படியாக ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது ஒரு பக்கம் எல்லா விஷயங்களையும் உனக்கு புரியாதபடிக்கு நடத்தி கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கைக்கு கிடைக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்கி அது உன் கைகளுக்கு கிடைக்காமல் போகும். ஆக மொத்தம் வாழ்க்கையில் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் ஏமாற்றங்கள் மட்டும் எஞ்சி நிற்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏமாற்றங்களை மட்டும் உன் வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இது போன்ற விஷயங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க உன்னால் முடியும். சுற்றி இருந்து உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்க இந்த மனிதர்களை உன்னால் அடையாளம் காண முடியும் என்பதையும் எல்லோரும் எல்லா வேலைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை ஒன்று போல செய்துவிட முடியாது. அவர்களுக்குள் இருக்கின்ற திறமைகள், அவரவருக்குள் இருக்கின்ற உணர்வுகள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தினால் மட்டும்தான் அவர்களுக்கு செல்லக்கூடிய இடங்களில் அவர்கள் நிச்சயமாக சென்ற இடத்திலிருந்து திரும்பி வந்திருந்தால் கூட உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் அந்த இடத்தில் நடக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. உனக்கான மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது.